ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாத பலன்கள் மகரம் ராசிக்கு. முதல்ல வந்து ஜாதகத்தில் கட்டங்கள் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் சாதகமான அம்சங்கள், அப்புறம் பாதகமான அம்சங்கள், அதற்குண்டான பரிகாரம் என்ன, இதெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. முதல்ல ஜாதகத்தில் இருக்க கட்டங்கள். குரு ஆறுலேயும் ராகு ரெண்டுலேயும் இருக்கிறாங்க. சுக்கிரன் வந்துட்டு உங்களுக்கு வந்து நாலுலேயும், சனி வந்து மூணுலேயும், புதன் ஏழுலேயும், செவ்வாய் எட்டுலேயும் இருக்கிறாங்க. இதில் வந்து உங்களை காப்பாற்றுறது வந்து சனி மூணில் இருக்கிறதுங்க. இதை தெளிவாக புரிஞ்சு வச்சுக்கோங்க. சாதகமான அம்சங்கள், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய மாசமாக தென்படுகிறது. புதிய வாய்ப்புகள் தென்படுகிறதுங்க. எந்த ஒரு வாய்ப்புகள், வேலையில் வாய்ப்புகள், தொழிலில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள்லாம் வந்துட்டு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அருமையாக கிடைக்குங்க. வெளிநாடுல வேலை கிடைக்கிறதுக்கும் வெளிநாடு போகிறதுக்கும் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். பூர்வீக சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள் வந்து உங்களுக்கு வந்து இருந்து வந்த பிரச்சனைகள் வந்து தீரும். வம்புகள் வழக்குகள் எல்லாமே தீரும். இப்போ வழக்குகள் உங்கள் மேலே இருந்துச்சுன்னா வழக்குகள் உங்களுக்கு சார்பாக தீர்ப்பு வரக்கூடிய, சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய ஒரு மாதமாக தென்படுகிறதுங்க. இந்த காலகட்டத்தில் வந்து கோயில்களை தேடி நீங்கள் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். கோயில் கோயிலாக வந்து போய் நீங்கள் இப்போ சாமிகளை வந்து கும்பிடக்கூடிய ஒரு அருமையான ஒரு பொன்னான ஒரு காலமாக காணப்படுகிறதுங்க. குருட்டு தைரியமும் திடீர் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு எக்கச்சக்கமாக இந்த காலகட்டத்தில் இருக்கும். தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லா இருக்கும். உத்தியோகத்தில் வந்து மாற்றங்கள் ஏற்படும். பணவரவுகள் ரொம்ப நன்றாக இருக்குங்க. எதிர்பார்ப்புகள், உங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து பூர்த்தி ஆகுங்க. இது எல்லாமே மகரம் ராசிக்காரங்க வந்து குறித்து வச்சுங்க. சரி, மகரம் ராசிக்காரர்கள் எதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க? பேச்சில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். குடும்பத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கருத்து வேறுபடக்கூடாது. மனைவி கிட்ட வந்து பேசுகிறப்ப இன்னும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மனைவியுடைய ஆரோக்கியத்தில் வந்து பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய ஆரோக்கியத்தையும் நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். வண்டிகளில் போகிறப்போ ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் வயிறு சம்மந்தப்பட்ட வலிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இந்த காலகட்டத்தில் வந்து புதிய இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே பண்ணாதீங்க. விரயங்கள் கொஞ்சம் அதிகமாகும். அதனால் விரயங்களை வந்து சுப விரயங்களாக மாற்றுங்க. சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பரிகாரம் என்ன? மகரம் ராசிக்காரர்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் வந்துட்டு உங்களுக்கு சனிக்கிழமை தோறும் வந்து விநாயகரை வந்து நீங்கள் வந்து அர்ச்சனை செஞ்சு வழிபடணும். மகாலட்சுமி வந்து வழிபடணுங்க. வெள்ளிக்கிழமைகளிலும் புதன்கிழமைகளிலும் நீங்கள் மகாலட்சுமியை வழிபடணும். செவ்வாய்க்கிழமை வந்து முருகனை வழிபடணும். குறிப்பாக வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து செவ்வாய் ஓரையில் வந்து முருகனை வழிபடுறது வந்துட்டு உங்களுக்கு செவ்வாய் வந்து உங்களுக்கு எட்டில் இருக்கிறது, அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய அந்த கெடு பலன்களை வந்து வெகுவாக வந்து குறைக்கின்றது வந்து தெரிஞ்சுக்குங்க. இதுதான் மகரம் ராசிக்காரர்களுக்கு உண்டான ஜூலை மாத பலன்கள். மற்ற ராசிக்காரர்கள் வந்து நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உண்டான ராசி பலன்களை அதில் பார்த்து பலனடைபடி கேட்டுக்கொள்கிறேங்க.